வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி: போலீசார் பிடியில் இருந்து தப்பிச் சென்ற இரண்டு குற்றவாளிகள். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கோயில் உண்டியல் கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டு குற்றவாளிகள் கோபி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு சிறைக்கு கொண்டு செல்ல முயன்ற போது போலீசார் பிடியில் இருந்து தப்பிச் சென்றனர். தப்பியோடிய இருவரும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அருகே உள்ள மேற்கு பகுதியை சேர்ந்த சேது மற்றும் அஜித் ஆவர். கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி சேது, அஜித் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பாண்டிய நகரை சேர்ந்த பரணி ஆகியோர் கோபி அருகே உள்ள சிங்கிரிபாளையத்தில் கரியகாளியம்மன் கோயிலில் இரண்டாவது முறையாக கோயில் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த உண்டியலை உடைத்து பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்த சுமார் 10,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்ற போது நம்பியூர் அருகே உள்ள கெடாரை என்ற இடத்தில் வரப்பாளையம் போலீசார் மடக்கி பிடித்தனர். அதைத் தொடர்ந்து கடத்தூர் மற்றும் நம்பியூர் போலீசார் உடனடியாக மேற்கு பகுதி சென்று வீட்டில் பதுங்கியிருந்த சேதுவையும் அஜித்தையும் கைது செய்து கோபி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதைத் தொடர்ந்து கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த சேது, அஜித் மற்றும் பரணியை சிறுவலூர் காவல் நிலைய பகுதியில் நடைபெற்ற கோயில் உண்டியல் கொள்ளை வழக்கில் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்திவிட்டு கோபி குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் 2 மாஜிஸ்திரேட் தமிழரசு முன்னிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் கோபியில் உள்ள மாவட்ட சிறைக்கு கொண்டு செல்ல முயன்றபோது நீதிமன்ற வளாகத்தில் இருந்து சேதுவும் அஜித்தும் போலீசார் பிடியில் இருந்து ஆளுக்கொருபுறம் தப்பி ஓடினர். அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு பணிக்காக வந்திருந்த காவல்துறையினர் தப்பியோடி இருவரையும் பிடிக்க முயன்ற போது இருவரும் போலீசார் பிடியில் சிக்காமல் தப்பினர். திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட இரண்டு திருடர்கள் போலீசார் பிடியில் இருந்து தப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. 638401, 81481 75756 and 9442131714. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call 9486266954.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு செல் 7788992914.